ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் திங்கக்கிழமை சோமவாரம் மூணாவது வாரத்தோட விளாக் தான். இந்த இன்றைக்கி நான் ஏன் காவியில் போட்டிருக்கேன் அப்படின்னா, காவி பொடியில் போடும்போது மூன்று தெய்வங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். கடைசிக்கு கோலத்துலையாவது கொஞ்சம் கொஞ்சம் காவி பொடி போடுங்க. அது திங்கக்கிழமை மட்டும் போட்டுக்கலான்னு. ஏன்னா வார தொடக்கம் அந்த அன்னைக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம், மிதிக்கக்கூடாது. அதனால் ஒரு நாள் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு இப்போ மா கோலம் தான் போட்டுட்ருக்குறேங்க. எனக்கும் பார்த்திங்கன்னா கோலம்லாம் பெருசாக போட வராது. ஆனால் தெரிஞ்ச அளவுக்கு போடுங்க. எப்போவுமே எல்லா லேடிஸும் சரி பெண்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை தெரிஞ்ச மாதிரி செய்யுங்க. நீங்கள் மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத யோசிக்காமல் உங்களுடைய வேலைகள் செய்யுங்க. தெ தெரியாத வேலைகள் கூட செய்ய செய்ய பழகிக்கும். ஏன்னா எனக்கே நான் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தனால அப்போ பழக்கம் இல்லை, இப்போ பழகிக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. வீடியோ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் வந்து உள்ளே அன்னபூர்ணி தாயாருக்கு விளக்கேற்றிட்டு வெளியில் நிலப்படிக்கும் விளக்கேற்றிட்டு சமைக்க வந்துட்டேன். கிச்சனுக்கு முடிச்சுட்டு தான் நான் சமையல் ரூம்க்கே போவேன். இப்போ கொஞ்சம் மல்லி, சீரகம், மிளகு, சோம்பு, வெந்தயம் இது மட்டும் கொஞ்சமாக வச்சு வறுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கம்மியாக தேங்காய் சேர்த்தி வறுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு கம்மியாக, சின்ன வெங்காயம் ஜாஸ்தியாக, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு அதில் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நான் நிறையா போட்டுக்கிட்டேன், ஏன்னா நான் புளி சேர்த்த மாட்டேன் அதனால். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மல்லி, தேங்காய், சீரகம் அதில் வந்து இந்தையும் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா நிறைய பேர் ரெடி பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க ஸ்கூல் டைமில். ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பாருங்கள். இப்போ அந்த அரைச்சமில்ல, அதில் வந்து கொஞ்சம் கொர கொரப்பானா, ரொம்ப கொர கொரப்பாக இல்லை, லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி அந்த கத்திரிக்காவை அதில் டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காயெல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே டிப் பண்ணி போட்டுக்கோங்க. அது ஒரு பத்து நிமிஷம் எட்டு நிமிஷத்துக்குள்ளே அது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே அந்த கத்திரிக்காய் எண்ணெயில் ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்கு இது ஆகிறக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த மசாலாவை திரும்பவும் நம் இன்னொருக்கா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா இதுக்குன்னு நீங்கள் தனியாக மசாலா ரெடி பண்ணி அதையெல்லாம் கத்திரிக்காயில் ஃபில் பண்ணி நம்ம ஸ்கூல் டைமில் காலையில் நேரத்தில் செய்யறதுக்குள்ள டைம் பத்தாது. வீட்டில் ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சிரமமாக இருக்கும்ல. அதே சமயத்தில் எனக்கு பார்த்திங்கன்னா பசங்களுக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்குங்கிறனால அடிக்கடி வைக்கும்போது இந்த மாதிரி தான் வைப்பேன். நல்லா வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஆனது. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. சாம்பார் தூள், மல்லித்தூள் வேணாம், ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சதில் மல்லித்தூள் போ மல்லி போட்டிருக்கிறோம், அதனால் மல்லித்தூள் வேணாம். இந்த டைமில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த புளி அந்த புளி தண்ணி இந்த கத்திரிக்காய் மசாலாவில் நல்லா பிரிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வணக்குங்க, வேக விடுங்க. அப்போ அது திறக்கும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கும், புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி புளி சேர்த்தலை, அதுக்கு பதிலாக தான் தக்காளி நிறையா சேர்த்திக்கிட்டேன்.
இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலாவும் இந்த எண்ணெயில் சேர்ந்து ஒன்று சேர்ந்து கலந்து வர மாதிரி நல்லா பெரட்டிக்கோங்க. ஒரே நிமிஷம் பெரட்டிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. குழம்பு வேகிற அளவுக்கு உப்பு போட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் விடுங்க. இருபது நிமிஷம் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். எந்த குழம்புமே நீங்கள் இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டு, சாம்பாராக இருந்தாலும் இந்த மாதிரி எந்த குழம்பாக இருந்தாலும் விடுங்க, இருபது நிமிஷம் வைக்கிற குழம்பு உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வரும். ரசம் கண்டிப்பாக வைங்க. மழைக்காலம் பூண்டு பெருங்காயம் மிளகெல்லாம் நிறைய போட்டு பசங்களுக்கு வேவிச்சு கொடுங்க. ஏன்னா சளி பிடிக்காமல் இருக்கும். கார்த்திகை மாதம் மாலை போட்டவங்க வீட்டில் கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒருக்காவது ரசம் வச்சுருங்க. பொரியலுக்கு வந்து கோஸும் கேரட்டும் போட்டு பொரியல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லஞ்சுக்கு முடிச்சதுக்கப்புறமா என்னோடய கிச்சன் வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒம்பது மணி ஒம்பதே காலுக்கு மாதிரி எனக்கு முடிஞ்சிடும். எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வெளியே வந்துடுவேன். பார்த்தீங்கன்னா அவங்க ஐயப்பனுக்கு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் நான் எந்த வேலையும் அதுக்கப்புறம் செய்யாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்துருவேங்க. உட்காந்து மங்கையர்கரசி அம்மா சொன்னாங்கள்ல, அந்த எட்டு பதிகமும் ஒரு ஒரு வருஷமாக படிக்கிறேன். ரொம்ப நல்ல சேஞ்ச் உங்களுக்கு வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூஜை ரூமுக்கு அதுக்கப்புறம் தான் வருவேன். ஒம்போதரை மணிக்கு இப்படி தான். பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளிக்கிழமை பண்ணினது. நான் ஒரு மூணு நாள் வெளியே இருந்தனால கொஞ்சம் ஒரு மாதிரி கச கசன்னு இருந்தது. சரி அதை எடுத்துட்டு புதுசாக மஞ்சள் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு. ஏன்னா மறுநாள் செவ்வாய்க்கிழமை அதுக்கும் வந்து ஈஸியாக ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கே போட்டுவிட்டுட்டு நாளைக்கு நீட்டாக ரெடியாக இருக்கும். மேலே இருக்கிற ஷெல்ஃப் அம்மன் ஷெல்ஃபெல்லாம் நான் நாளைக்கு பண்ணிக்குவேன். இப்போ காஞ்சிருச்சு, பத்தே நிமிஷத்தில் காஞ்சிரும். அப்படியே நீங்கள் உங்கள் வேலைகள் பொறுமையாக செய்யுங்க. வீட்டில் தனியாக இருக்கிற பெண்கள் ஒரு ஒம்பதரை மணிக்கு மேலே கும்பிடுற நேரத்தில் கும்பிடணும்லாம் கிடையாதுங்க. நம்ம எல்லா வேலையும் பசங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு முடிச்சுட்டு வந்து இது மாதிரி அதுக்கப்புறம் சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி வேலைகளை அதுக்கப்புறம் பண்ணுங்கள். பஞ்ச பாத்திரத்தில் கண்டிப்பாக பெருமாள் கும்பிடுறவங்க நீர் வைங்க. பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் துளசி போட்டு பெருமாளுக்கு நீர் வச்சு பாருங்கள், அது ரொம்ப நல்லதுங்க. வில்வம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடி வில்வமாக இருந்தது. நான் அந்த சாமி படத்து மேலேயே அப்படியே கொஞ்சம் வச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ சங்கு இருக்கிறவங்க சங்கு வைங்க, சங்கு இல்லாதவங்க ஒரு தீபம் மட்டும் ஏற்றி சிவபெருமானோ எந்த தெய்வமோ திங்கக்கிழமை ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. வீட்டில் தனியாக இருக்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக, வேலைக்கு போகிறவங்களுக்கு கூடி அப்படி ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். வீட்டில் நம்ம தனியாக இருக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய வேலைகளெல்லாம் பாருங்கள். அப்படியே பஞ்ச தீபத்துக்கு விளக்கேற்றிக்கலாம். சிவபெருமானுக்கு பஞ்சாட்சரனுக்கு பஞ்ச தீபம் போடுறது ரொம்ப நல்லங்க. அதுதான் அஞ்சு தீபம் போடுங்க. அதுலேயும் இந்த மாதிரி மண் விளக்கு போடுறது சிவபெருமானுக்கு நல்லது. அப்படியே இந்த சிவபுராணம் இல்லை நூற்றி எட்டு சிவ போற்றி ஏதாவது ஒரு சிவன் பாட்டோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களோட பாட்டுகளோ போட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலைகளை பொறுமையாக கேட்டுக்கிட்டே செய்யுங்க வீட்டில். ஏன்னா பேச்சு துணை கால் இல்லாமல் தன்னந்தனியாக இருக்கிறவங்க தனியாக ஏதாவது சிந்திக்காமல் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யும்போது, இல்லை கார்டனிங் பண்ணுறவங்க அது பண்ணுவாங்க.
அப்போ உங்களுக்கு மனசுக்கு ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். நான் என்னையே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நிலவாசலில் நம்ம குலதெய்வம் இருக்கிற இடங்க, அதனால் கண்டிப்பாக நிலப்படியை கும்பிடுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா காலையில் அந்த நேரத்தில் விளக்கு மட்டும்தான் ஏற்றிட்டு நான் கிச்சன் வேலை பார்க்க போயிடுவேங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒம்பதரை பத்தரை மணி பதினோரு மணி ஆகிட்டு தான் இதில் நம்ம பண்ணுறதுக்கு பன்னெண்டே ஆகிடும் பொறுமையாக பண்ணும்போது. ஏன்னா அந்த மாதிரி சாமி பாட்டுக, இந்த மாதிரி நம்ம ஸ்லோகம், இந்த பதிகம், இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதோடைய அர்த்தங்கள் நல்லா புரிய வரும்போது மனசில் நல்ல ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.